இந்திய அணியுடைய டி டுவெண்ட்டி ஓபனிங் பேட்ஸ்மேனான அபிஷேக் சர்மா டி டுவெண்ட்டி உலக கோப்பையில விளையாடுவது டவுட். sanju samsonக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த வீடியோல அது குறித்து நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம லைக் தட்டி விட்டுருங்க. டெல்லியில் உள்ள அருண் ஜெட்லி ஸ்டேடியம்ல இந்தியன் பிளேயருங்க எல்லாருமே பிராக்டிஸ் பண்ணின்னு இருந்தாங்க. அதுல அபிஷேக் சர்மா மட்டும் காணோம். ஒருவேளை பிராக்டிஸ் பண்ண வரலையோ அபிஷேக் சர்மா, மென்டலி அவர் ப்ரிப்பேர் ஆகுறதுக்கோசரம் பிராக்டிஸ் பண்ண வரலையோ அபிஷேக் சர்மான்னு நினைச்சு இருந்தா, அபிஷேக் சர்மாவுக்கு உடம்பு சரியில்லாததுனால டெல்லியில் உள்ள பிரைவேட் ஆஸ்பத்திரியில இருக்கிறாரு அபிஷேக் சர்மா. அதனால தான் பிராக்டிஸ் பண்ணவும் வரல அபிஷேக் சர்மா. அருண் ஜெட்லி ஸ்டேடியம்ல இந்தியாவுக்கும் நமீபியாவுக்கும் மேட்ச் நடக்க இருக்கு. உலக கோப்பை போட்டி விளையாடுறாங்க இந்திய அணி, இரண்டாவது போட்டி. இந்த நேரம் பார்த்து அபிஷேக் சர்மாவுக்கு உடம்பு சரியில்லாததுனால sanju samson ஓபனிங் பேட்ஸ்மேனா விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அருண் ஜெட்லி ஸ்டேடியம்ல sanju samsonும் பிராக்டிஸ் பண்ணின்னு இருந்தாரு. இந்திய அணியுடைய டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல பயங்கரமான சேஞ்சஸ் நடக்குது. இதுக்கு முன்னாடி முகமது சிராஜ் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல அவரை செலக்டே பண்ணல. ஹர்ஷித் ராணாவுக்கு இன்ஜுரி ஆனதுனால முகமது சிராஜ் வந்து பிளேயிங் லெவன்லயே வந்து விளையாடிட்டாரு. sanju samsonும் நியூசிலாந்துக்கு எதிரான அஞ்சு டி டுவெண்ட்டி போட்டியில ஒண்ணுமே பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. ஆனா அவருக்கு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அபிஷேக் சர்மாக்கு உடம்பு சரியில்லாததுனால sanju samsonக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்துவாரா sanju samsonன்ட்டு நீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைபும் தட்டி விட்டுருங்க.